அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாமா இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா அவங்க இவ்வாறு சொல்வாங்க, அத்தீனு குல்லுஹு ஹுலுகுன், இஸ்லாம் மார்க்கம் அது முழுவதுமே நற்குணங்களால் நிறைந்தது. ஃபக்கது ஃபாக்கக ஃபில் ஹுலுகி, யார் நற்குணத்தை இழந்து விட்டாரோ, யார்கிட்ட நற்குணங்கள் இல்லையோ, ஃபக்கது ஃபாக்கக ஃபித்தீனி, அவர் இஸ்லாத்திலே இழந்து விட்டார் என்று அல்லாஹ் இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லா அவங்க இவ்வாறு குறிப்பிடுவாங்க. சரி, நற்குணம்னா என்ன? நபி தோழர் நவ்வாஸ் இப்னு சமான் ரலி அல்லாஹ் அன்ஹு அவங்க, நான் இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட நான் கேட்டேன், நன்மன்னா எது தீமைனா என்னதுங்கிறத ஒரு கேள்வியை நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட நான் கேட்டேன். இந்த ஹதீஸ் வந்து சஹீஹ் முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு பதில் சொன்னாங்க, அல் பிர்ரு, நன்மை என்பது ஹுஸ்னு ஹுலுக், நல்ல குணங்கள். நல்ல குணங்கள் தான் நன்மைகள். நீ பிற மனிதர்களுக்கு செய்யக்கூடிய நல்லறங்களாக இருக்கட்டும், அது உன்னை குடும்பத்துக்கு செய்யக்கூடிய நல்லறங்களாக இருக்கட்டும், உன்னின் மூலமாக வெளிப்படக்கூடிய ஒவ்வொரு நல்லறங்கள் தான் மார்க்கம், அதுதான் நன்மையும் கூட, அதுதான் நல்ல குணமும் கூட என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, வல் இஸ்மு, பாவம் என்பது எந்த ஒரு செயலை செய்யும் போதும் மகா கஃபி நப்சுக, உன்னுடைய உள்ளத்திலே ஒரு தடுமாற்றம் ஏற்படும். இதை செய்யலாமா செய்ய வேண்டாமாங்கிற அந்த சிந்தனை வரும். அடுத்து அந்த செயலை செய்யக்கூடிய நேரத்தில் மற்ற நபர்கள் யாரும் பார்த்து விடக்கூடாது என்ற அவ்வாறு பார்த்து விடுவதை நீ வெறுப்பாய் அல்லவா? அப்படிப்பட்ட ஒவ்வொரு செயலுமே பாவமான ஒரு காரியம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸில் சொல்கிறாங்க. அப்போ நன்மைகள் தான் அழகிய குணங்கள் என்று இந்த ஹதீஸின் மூலமாக நம்மளுக்கு விளங்க வருது. சரி, அந்த அழகிய குணங்களின் மூலமாக நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்குது என்று பார்த்தோம் என்று சொன்னால், நபித்தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பாங்க. இந்த ஹதீஸ் வந்து ஜாமியு திர்மிதி, முஸ்னத் இமாம் அஹமது போன்ற ஹதீஸ் நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மறுமை நாளில் சொர்க்கத்தில் அதிகமான மனிதர்களை நுழைவிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கிறது என்று சொன்னால் அது இரண்டு தான். ஒன்று தக்குவல்லா, இறைவனை அஞ்சி நடக்கக்கூடிய அந்த பயபக்தி உணர்வு, அதோடு சேர்ந்திருக்கக்கூடிய ஹுஸ்னுல் ஹுலுக், நல்ல குணங்கள். இவைகள் எவர்கள்ட்ட அதிகமாக இருக்குதோ இப்படிப்பட்ட அந்த நபர்கள் தான் அதிகமாக சொர்க்கத்தில் நுழைவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்துல சொல்லி தர்றாங்க. அதை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன்.